இப்போ ஜேவிபிக்கு வந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டால் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். சுமந்திரன் மாதிரி ஒரு ஆள் பிரதம அமைச்சராக இருந்தால் வீட்டில் நடக்கும். நான் இந்த முதலமைச்சர் போட்டியில் பெரும்பாலும் நிப்பனா இல்லை எனக்கு தெரியாது. அதுக்கு இல்லை நான் இந்த பிடிஏவில் உள்ளே இருப்பேன் ஒரு நம்பிக்கை இருக்குது. பிடிஏல அடிச்சு போடிடணும், அது வேற பிரச்சனை. இப்படியே போனால் திருப்பியும் ஒரு அறகலை இன்னொரு ஒரு வருடத்தில் வரும். ஜெயிலில் வந்து போகிறது ஏன் பயப்படுவோம் என்றால் நான் மக்கள் சனத்துக்காண்டி தானே போகிறேன், எனக்கு எந்த பயமுமே இல்லை. என்றால் நான் ஒரு டாக்டராக இருந்து பட வேண்டிய கஷ்டம் எல்லாம் பட்டேன். வேலை இல்லாமல் போயிட்டு, படிப்பு இல்லாமல் போயிட்டு, எல்லாம் போயிட்டு ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டால் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம், அவ்வளோ. உண்மையான தமிழர்கள் எல்லாம் இந்த அரசியலை விட்டு போகிற நாளாக இருக்குமென்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, சுமந்திரன் மாதிரி ஒரு ஆள் பிரதமராக இருந்தால், பிரதம அமைச்சராக இருந்தால் வீட்டில் நடக்கும்னு சொல்லி நான் இந்த முதலமைச்சர் போட்டியில் பெரும்பாலும் நிப்பனா இல்லை எனக்கு தெரியாது. அதுக்கு இல்லை நான் இந்த பிடிஏவில் உள்ளே இருப்பேன் ஒரு நம்பிக்கை இருக்குது. பிடிஏல அடிச்சு போடிடணும், அது வேற பிரச்சனை. ஜனாதிபதி ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறார், அரசியல் கருத்துக்களுக்கு பிடிஏ பாவிக்க மாட்டேன். ஆனால் இப்போ ஜேவிபிக்கு வந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அதால் பெரும்பாலும் இவர்கள் எப்படியுமே பிடிஏக்களை அரெஸ்ட் பண்ணத்தான் பார்ப்பார்கள். ஃபேஸ்புக்கில் எங்கண்ட தேசிய கீதத்தில் இருந்த ஈழம் என்று சொன்னதற்காக போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் பிரதமராக நான் நினைக்கிறேன் யாராவது ஒரு படித்த முன்மாதிரியான நல்ல மனிதர் ஒருவர் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அரசாங்கம் உடைய சிஐடி கூடி ஒன்று வந்திருக்கிறது ஃபேஸ்புக்கில் என்னுடைய தேசிய கீதத்தில் இருக்கிற ஈழமன்ற வசனத்தை சொன்னதுக்காக மட்டும்தான். அதுக்கே நான் பயப்படுவேன். அருண் சித்தார்த்தன் கிட்டத்தட்ட ஒரு 100-150 வாக்கு எடுத்து பாராளுமன்றத்துக்கு வந்தார். 6 லட்சம் ஜனத்தில் 100 பேர் தான் வாக்கு போட்டது. இப்போ அவரை பற்றி நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால் நீங்களே சிரிக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. ஓ இல்லை, அது பிரச்சனை போய் கொண்டு இருக்கிறது. இந்த முறை டிசிசி மீட்டிங்களில் நான் தலையிட்ட அப்புறம் சொல்லியிருக்கிறேன், இனிமேல் நல்லூரில் மண் வந்து அங்கேருந்து அள்ளி கொண்டு வந்து விற்க மாட்டோம். இதுவரை காலம் வந்து ஒரு பெரிய கொள்ளை நடந்திருக்கிறது. அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்கில் அதை பார்க்கலாம். ரோட்டில் பண்ணுற சரியான கஷ்டம் இல்லை. நல்லூர் வெக்க வேறு, இங்கே வெக்க வேறு, ஹீட் வேறு. ஆனால் மண் தேவை தான். ஆனால் அந்த மண்ணை வந்து கடைசியாக திருவிழா முடிய இவர்கள் விற்றுருக்கலாம். விற்று போட்டால் அந்த காசை அரசாங்கத்துக்கு எடுத்துக்கலாம். இது தனியார்களுக்கு கொடுத்து தனியார் விற்கிறார்கள். அதான் நடந்தது. போன வருடம் நெல் வந்து நல்லூருக்கு போயிருக்காங்க. யாழ்ப்பாண மக்களை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் இப்போது மிகவுமே வெறுத்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் சாதாரணமான ஒரு விவசாயிகளுக்கோ அல்லது சாதாரணமாக ஒரு ஆட்டோ ஓடுறாளுக்கோ சாதாரணமான டீச்சருக்கோ இந்த அரசாங்கம் வந்தாலே இந்த லாபமும் இல்லை. உகண்டாவில் காசு இருக்கின்றார்கள், கோடி கோடியாக அடித்திருக்கிறார்கள் என்றால் முதலிருந்த அரசாங்கம் ஜனாதிபதி எல்லாத்தையும் சிறைக்கு அனுப்புவோம் என்றார்கள். எதுவுமே செய்யவில்லை. நாங்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தனால் இப்போது அந்த தேசிய இளைஞர்கள் என்று சொல்லி ஒரு பேரவையை கொண்டு வந்து இப்போது திருப்பவும் ஏமாற்றுகிறார்கள். அதே மாதிரி 2019ஆம் ஆண்டு எவ்வாறு இந்த ரசாயன புகர், அதாவது வந்து ரசாயன பசலை கொண்டு வரப்பட்டு இந்த 4 ஆண்டு பிறண்டதோ அதே மாதிரி இப்போதைய நாட்களில் வந்து இந்த அரசாங்கத்தின் இந்த கல்வி சீர்திருத்தங்களால் அரசாங்கம் திருப்பி கவலைப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூட. ஆனால் நான் அதை விரும்பவில்லை. நான் நினைக்கிறேன் அது சரியாக செய்ய வேண்டிய ரிஃபார்மேஷன் உண்டு, அவர்கள் அதை டைம் எடுத்து செய்ய வேண்டும். ஆனால் அவர்களால் ஒரு பிரதேச சபையை கூட வெல்ல முடியவில்லை அரசாங்கத்தால். இப்படியே போனால் திருப்பியும் ஒரு அறகலை இன்னொரு ஒரு வருடத்தில் வரும்.